நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ட்ரம்ப் அவர்கள் மீண்டும் இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு இழப்பை ஏற்படும் விதமாக ஒரு சம்பவத்தை செஞ்சிருக்கிறாரு. அதாவது அவர் போட்ட ஒரே ஒரு கையெழுத்து இந்தியாவுடைய அடிமடியிலே விழுந்திருக்க அடி, இந்தியாவுடைய அடிமடியில கை வச்சிருக்கிறார் அப்படின்னு தான் சொல்லணும். அது எந்த விஷயத்துல, இதனால் இந்தியாவுக்கு எந்த அளவுக்கு இழப்பும் பாதிப்பும் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதே போல பாத்தீங்க அப்படின்னா இந்தியாவும் கத்தாரும் ஒரு முக்கியமான ஒப்பந்தத்தை போட்டிருக்காங்க. இதை பத்தி நம்ம இந்த வீடியோலயே தெரிஞ்சுக்கலாம். அதே போல பார்த்தோம் அப்படின்னா ட்ரம்ப் அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இந்தியாவுக்கு நாம ஏன் உதவணும், நாம வந்து இனிமே இந்தியாவுக்கு உதவக்கூடாது அப்படிங்கிற ரீதியாக ஒரு முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்கிறாரு. இது எந்த விஷயத்துல அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசா நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கனாலும் கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண தட்டி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அமெரிக்காவுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் தொடங்கி இருக்கும் வர்த்தக போர் காரணமாக இந்தியாவுடைய ஏற்றுமதியில பாத்தீங்கன்னா வருஷத்துக்கு சுமார் ஏழு பில்லியன் அமெரிக்க டாலர் வந்து இழப்பு ஏற்படும் அப்படின்னு கணிக்கப்பட்டிருக்கு. அதாவது நம்முடைய இந்திய ரூபாயில் எடுத்துக்கிட்டோம்னா அறுபதாயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு வருஷம் வருஷம் நமக்கு இழப்பு ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அமெரிக்க அதிபருடைய வர்த்தக போர் காரணமாக மிகவும் பாதிக்கப்படக்கூடியவை எதுன்னு பார்த்தீங்கன்னா ரசாயனங்கள் துறை, உலோக பொருட்கள் துறை, நகைகள் துறை, மேலும் ஆட்டோமொபைல்கள் துறை, மருந்துகள் மற்றும் உணவுப் பொருட்கள் துறை ஆகியவை பாதிக்கப்படும் அப்படின்னு ஆய்வுல தெரிவிக்கப்பட்டிருக்கு. நண்பர்களே, நம்மளால தெளிவாக பேச முடியல, நாக்கிலையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொப்பள மாட்டம் வந்துருச்சு, அதனால பேச முடியல. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு சில நாட்களில் சரியாயிரும் அப்படின்னு நான் நம்புறேன். அதனால கொஞ்சம் முழுமையாக பேச முடியல அப்படிங்கிறத இப்போ தெரிவிச்சுக்கிறேன். சரி, இப்போ விஷயத்துக்கு வருவோம். இந்த வர்த்தக போர் ஏற்பட்டிருக்கு இல்லையா, இதுல முக்கியமாக ரசாயனங்கள், உலோக பொருட்கள் ஏற்றுமதி வந்து கடுமையாக பாதிக்கப்படும் அப்படின்னும், இந்தியாவிலிருந்து செய்யப்படும் ஆட்டோமொபைல் ஏற்றுமதி கடுமையாக பாதிக்கப்படும். இந்த ஏற்றுமதி வந்து பதினஞ்சு சதவீதம் வரைக்கும் பாதிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மருந்து ஏற்றுமதியில முப்பது சதவீதம் வரைக்கும் குறையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பரஸ்பர வரிகளை விதிக்கும் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப்புடைய திட்டத்தினால இந்தியா மற்றும் தாய்லாந்து ஆகிய நாடுகள் தான் அதிக ஆபத்துகளை சந்திக்கும் அப்படின்னு வல்லுநர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இந்தியா மற்றும் தாய்லாந்து ஆகிய இரண்டு நாடுகளும் அமெரிக்கா மீது அதிக வரிகளை விதிக்கிறாங்க. பத்துல இருந்து இருபத்தஞ்சு சதவீதம் வரைக்கும் பல பொருட்கள் மேல இரண்டு நாடுகளும் அமெரிக்கா மேல விதிக்குது. இப்போது பரஸ்பர விதிகள் காரணமாக இதே அளவிலான விதிகளை இந்தியா தாய்லாந்து பொருட்கள் மேல அமெரிக்கா வந்து விதிக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அமெரிக்க இறக்குமதிகளுக்கு இந்தியா விதிக்கும் சராசரி விகிதம் இந்திய பொருட்களுக்கு அமெரிக்கா விதிக்கும் வரியை விட பத்து சதவீத புள்ளிகளுக்கும் அதிகமாகும் அப்படின்னு சொல்றாங்க. ட்ரம்ப்புடைய விதி காரணமாக இந்தியா தாய்லாந்து பொருட்கள் விற்பனை வந்து குறையும் அப்படின்னும், இதனால இப்போதுதான் ஏற்றுமதியில வேகம் எடுக்கும் இரண்டு நாடுகளும் கடுமையான பாதிப்புகள் வந்து சந்திக்க போறாங்க அப்படின்னு எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. மேலும் நாங்கள் மற்ற நாடுகளை சமமாக நடத்த விரும்புகிறோம் அப்படின்னு ட்ரம்ப் அவர்கள் எச்சரிக்கையும் விடுத்திருக்கிறாரு. இறக்குமதி ஏற்றுமதி வரியில ட்ரம்ப் அவர்கள் கண்டிப்பானவர். இந்தியா வந்து இறக்குமதி வரியை குறைக்கல அப்படின்னா ட்ரம்ப் அவர்கள் வரியை ஏற்றுவாரு. இதனால இந்தியாவில் பொருட்கள் வந்து உயரலாம். அதே சமயத்துல அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வெளியிட்ட வரி விதிக்கப்படும் நாடுகளுடைய முதல் லிஸ்ட்ல இந்தியாவுடைய பெயர் இல்லை அப்படின்னாலுமே இது இந்தியாவுக்கு ஒரு கவலை தரும் விஷயமா தான் பார்க்கப்படுது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப்புடன் பிரதமர் Modi அவர்கள் சந்திப்பு நடத்திய நிலையில அமெரிக்க பொருட்கள் மீதான வரியை இந்தியா குறைக்க தொடங்கி இருக்கு. அமெரிக்கா இந்தியாவுடைய வரி விதிப்பை விமர்சனம் செய்த நிலையில இந்தியா வரியை குறைக்க தொடங்கியிருக்காங்க அப்படின்னு பல பேரும் சொல்றாங்க.
போர்பன் விஸ்கி மீதான வரியை இந்தியா வந்து நூத்தி ஐம்பது சதவீதத்திலிருந்து நூறு சதவீதமாக குறைச்சிருக்காங்க. இந்த வரி குறைப்பு சன்டரி ஜிம் பீம் அப்படிங்கிற பிரபல அமெரிக்க பிராண்டுகளுடைய இறக்குமதிக்கு பயனளிக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அமெரிக்க பொருட்களுக்கு குறிப்பாக மதுபான துறையில இந்தியாவுடைய நியாயமற்ற வரிகளை அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் விமர்சித்த ஒரு நாளுக்கு அப்புறம் இந்த மாற்றம் வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. போர்பன் விஸ்கியுடைய அடிப்படை சுங்க வரி இப்போது ஐம்பது சதவீதமாகவும் கூடுதலாக ஐம்பது சதவீத வரியுடன் மொத்தம் நூறு சதவீதமாகவும் அமைக்கப்படும் அப்படின்னு மத்திய அரசு அறிவிச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி இந்த இறக்குமதிகளுக்கு நூத்தி ஐம்பது சதவீத வரி விதிக்கப்பட்டுச்சு. ஆனா இந்த வரி குறைப்பு போர்பனுக்கு மட்டுமே பொருந்தும் அப்படின்னு சொல்லப்படுது. மற்ற மதுபான பொருட்களுக்கான கட்டணங்கள்ல எந்த மாற்றமும் இல்லை. அதற்கு தொடர்ந்து நூத்தி ஐம்பது சதவீத வரி வந்து விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில தான் ட்ரம்ப் அவர்கள் வந்து ஒரே ஒரு கையெழுத்து, அதாவது எங்களுக்கு யாரெல்லாம் வந்து வரி விதிக்கிறாங்களோ அதிகமாக அவங்களுக்கு அதே போல நாங்களும் செய்வோம், அவங்க என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அதே முடிவை தான் நாங்கள் எடுப்போம் அப்படின்னு ட்ரம்ப் அவர்கள் கையெழுத்து போட்டு இந்தியா, தாய்லாந்து போன்ற பல நாடுகளுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறாரு. இதன் மூலமாக இந்தியாவுக்கு வருஷத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா அறுபதாயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு இழப்பு ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால பொறுத்து வந்து பார்ப்போம். இதோட மட்டும் ட்ரம்ப் அவர்கள் நிக்கல, இந்தியாவுக்கு நாம ஏன் உதவணும், இந்தியா கிட்ட தான் பணம் இருக்குல்ல, நாம ஏன் இந்தியாவுக்கு வந்து இந்த உதவியை செய்யணும், அதாவது இருபத்தொரு மில்லியனை வந்து நாம ஏன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாரு. அது எந்த விஷயத்துல அப்படின்னு பார்த்தோம்னா, இந்தியாவுக்கு நாம ஏன் இருபத்தொரு மில்லியன் டாலர்களை வழங்கணும் அப்படின்னும் அவங்க கிட்ட அதிக அளவுல பணபலம் இருக்கு அப்படின்னு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. அண்மையில எலான் மஸ்க் தலைமையிலான அமெரிக்க அரசுடைய செயல்திறன் துறை, அதாவது டாஜ் இருக்குல்ல, அவங்க வந்து வெளிநாடுகளுக்கு அளிச்சிட்டு வரும் நிதி உதவியில சுமார் எழுநூத்தி இருபத்தி மூணு மில்லியன் டாலர்களை குறைத்துள்ளதாக அறிவிச்சிருந்தாங்க. இதுல இந்தியாவுக்கு வாக்காளர்களுடைய சதவீதத்தை அதிகரிக்கிறதுக்கு அமெரிக்கா வழங்கிட்டு வந்த இருபத்தோரு மில்லியன் டாலர் நிதியும் ரத்து செய்யப்பட்டிருக்கு. அரசு துறையுடைய இந்த நகர்வை அந்த நாட்டு அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்கிறாரு. மேலும் இந்தியாவுக்கு நாம ஏன் இருபத்தோரு மில்லியன் டாலர்களை வழங்கணும், அவங்க வசம் வந்து அதிக அளவுல பணபலம் இருக்கு. அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் உலக நாடுகள்ல அதிகம் வரி வசூலிக்கும் நாடுகள்ல இந்தியா ஒண்ணு, அங்கே நாம் செல்வது அரிது. ஏன் அப்படின்னா அங்கு வரிகள் வந்து மிகவும் அதிகம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. மேலும் பிரதமர் Narendra Modi அவர்கள் மேல நான் மிகுந்த மரியாதையை வச்சிருக்கிறேன், ஆனா வாக்காளர்களுடைய சதவீதத்தை அதிகரிக்கிறதுக்கு நாம ஏன் இருபத்தோரு மில்லியன் டாலர்கள் வந்து இந்தியாவுக்கு கொடுக்கணும் அப்படின்னு ட்ரம்ப் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. இதே போல இந்தியாவுடைய பொருளாதார வளர்ச்சியும் அவர் சுட்டிக்காட்டியதாக தகவல் வெளியாயிருக்கு. அமெரிக்க அதிபராக இரண்டாவது முறையாக டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பதவியேற்றிருக்கிறாரு. அரசுடைய செயல்திறன் துறைக்கான தலைவராக தொழிலதிபரான எலான் மஸ்கை அவர் தேர்வு செஞ்சாரு. அரசு நிர்வாகத்தை மேம்படுத்துதல் மற்றும் வீணாக செலவினங்களை கட்டுப்படுத்துவது தான் இந்த துறையுடைய நோக்கம். அதன்படிதான் அமெரிக்க அரசுடைய செயல்திறன் துறை பல்வேறு அதிரடி நடவடிக்கைகளை மேற்கொண்டுட்டு வருது. அதுல ஒண்ணுதான் அண்மையில வெளிநாடுகளுக்கு அளிச்சிட்டு வரும் நிதியுதவியை குறைத்ததும் ரத்து செய்த நடவடிக்கையும் பார்க்கப்படுது. அதாவது இருபத்தோரு மில்லியன் சொன்னோம் இல்லையா, இந்திய ரூபாயில பாத்தீங்க அப்படின்னா நூத்தி எண்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் வந்து வாக்காளர் பதிவுக்காக அவங்க வந்து நிதி கொடுத்திருந்திருக்காங்க. அதை ஏன் நாம இனிமே கொடுக்கணும், இந்தியா கிட்ட தான் பணபலம் வந்து அதிகமா இருக்கே அப்படின்னு சொல்லி இந்தியாவுக்கு அடுத்த ஒரு செக்கை ட்ரம்ப் அவர்கள் வந்து வச்சிருக்கிறாரு. இதை தொடர்ந்து கடைசி செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா இந்தியாவுக்கும் கத்தாருக்கும் இடையே ஒரு மிகப்பெரிய ஒப்பந்தம் வந்து போடப்பட்டிருக்கு.
அது இந்தியா மற்றும் கத்தார் இடையிலான உறவினை மேம்படுத்தும் வகையில இரண்டு நாடுகளும் முக்கியமான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள்ல கையெழுத்திட்டு இருக்காங்க. கத்தார் நாட்டுடைய தலைவர் ஷேக் Tamim bin Ahmad Al Thani அவர்கள் இரண்டு நாட்கள் அரசுமுறை பயணமாக இந்தியாவுக்கு வருகை தந்தார். தன்னுடைய பயணத்தின் ஒரு பகுதியாக பல்வேறு நிகழ்ச்சிகளை அவர் கலந்து கொண்டார். இதனையடுத்து இந்தியா மற்றும் கத்தார் தொழில் கூட்டமைப்பினர் சார்பாக டெல்லியில் ஒரு கூட்டம் நடத்தப்பட்டுச்சு. அப்போது இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான வர்த்தக உறவை வலுப்படுத்தும் வகையிலான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் வந்து கையெழுத்திடப்பட்டுச்சு. இந்த ஒப்பந்தங்கள்ல நம்முடைய மத்திய வணிக அமைச்சரான பியூஷ் கோயல் அவர்கள் வந்து கையெழுத்திட்டிருக்கிறாரு. அப்போது பேசிய அமைச்சர் பியூஷ் கோயல் அவர்கள், இந்தியாவும் கத்தாரும் போட்டியாளர்கள் அல்ல, இருவரும் நட்பு நாடுகள் அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாரு. எரிசக்தி, தொழில்நுட்பம் மற்றும் தொழில் முனைவு ஆகிய பிரிவுகளின் இரண்டு நாடுகளும் ஒத்துழைப்புடன் செயல்படுறாங்க அப்படின்னு சொன்னாரு. மேலும் இரண்டு நாடுகளுமே வளர்ச்சிக்கு தேவையான துறைகளில் ஒருங்கிணைந்து செயல்படும் அப்படின்னும் அவர் நம்பிக்கை தெரிவிச்சிருக்கிறாரு. இந்தியா தற்போது தன்னிறைவை நோக்கி பயணம் செஞ்சுட்டு வரும் வேளையில கத்தார் அந்த பயணத்துக்கு உறுதுணையாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இரண்டு நாடுகளும் அந்தந்த நாடுகளுடைய வளர்ச்சிக்கு அனைத்து உதவிகளையும் வழங்கும் அப்படின்னு அப்போது பியூஷ் கோயல் அவர்கள் சொன்னாரு. கொரோனா காலத்துல இந்தியா வந்து கத்தாருக்கு பல உதவிகளை வந்து செஞ்சிருக்கு அப்படின்னு சொன்ன அவர், இதுவே வந்து இரண்டு நாட்டுடைய உறவு அடுத்த கட்டத்துக்கு செல்கிறது அப்படிங்கிறத காட்டுவதாக தெரிவிச்சாரு. இதுக்கு முன்னதாக இரட்டை வரி விதிப்பு முறையை தவிர்ப்பது, வருமான வரி ஏய்ப்பை தடுப்பதில் இணைந்து செயல்படுவது தொடர்பான ஒப்பந்தங்களை இரண்டு நாடுகளும் கையெழுத்திட்டாங்க. கத்தார் நாட்டு தலைவர் இரண்டாவது முறையாக அரசு முறை பயணமாக இந்தியாவுக்கு வருகை தந்திருக்கிறாரு. இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல வந்து அவர் இந்தியா வந்திருந்தாரு. இதுல அரிய நிகழ்வாக பிரதமர் Narendra Modi யை நேரடியாக விமான நிலையத்துக்கு சென்று கத்தார் தலைவர் வந்து நேர்ல வரவேற்றாரு. இதனையடுத்து தன்னுடைய எக்ஸ் பக்கத்துல பதிவிட்டிருந்த பிரதமர் Modi அவர்கள், இரண்டு நாடுகளுக்கு இடையிலான உறவை இன்னும் வலுப்படுத்தும் வாய்ப்பாக இந்த பயணத்தையும் சந்திப்பையும் தான் கருதுவதாக சொல்லியிருந்தாரு. மேலும் பிரதமர் Modi அவர்கள் வந்து இந்த சந்திப்புல இரண்டு நாட்டுடைய வர்த்தகத்தை இரட்டிப்பாக்க, அதாவது இருபத்தெட்டு பில்லியன் டாலராக உயர்த்த இலக்கு வந்து நிர்ணயிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாரு. இந்தியாவில் வந்து பாத்தீங்கன்னா பத்து பில்லியன் டாலர் முதலீடு செய்வதற்கு கத்தார் வந்து திட்டமிட்டிருக்காங்க. அடுத்த அஞ்சு வருஷத்துல இரண்டு நாட்டுடைய வருடாந்திர வர்த்தகத்தை இருபத்தெட்டு பில்லியன் டாலராக உயர்த்தவும் திட்டமிட்டிருக்காங்க. இது இந்திய ரூபாய் மதிப்புல பாத்தீங்கன்னா ரெண்டு புள்ளி நாற்பது லட்சம் கோடி ரூபாய் ஆகும் அப்படின்னு சொல்லப்படுது. தற்போது இரண்டு நாடுகளுக்கு இடையிலான வர்த்தகம் பதினாலு பில்லியன் டாலராக இருக்கும் நிலையில தான் அதை இரட்டிப்பாக்க இலக்கு நிர்ணயிச்சிருக்காங்க. குறிப்பாக தீவிரவாத எதிர்ப்பு, சைபர் கிரைம் மோசடி ஆகிய முக்கிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பது குறித்தும் ஆலோசனை நடத்தப்பட்டிருக்கு. உலக அளவில் இருக்கும் பொருளாதாரம், தீவிரவாதத்துக்கு எதிரான ஒருங்கிணைப்பு ஆகியவை குறித்தும் இரண்டு தரப்பிலையும் பேசப்பட்டிருக்கு. மேலும் பிரதமர் Modi அவர்கள் வந்து என்ன சொன்னாங்கன்னா, இந்தியா கத்தார் வர்த்தகம் குறித்து அதிகம் உரையாடப்பட்டுச்சு. எரிசக்தி, தொழில்நுட்பம், ஆரோக்கியம், உணவு பதப்படுத்துதல், மருந்து ஆகியவற்றில் இரண்டு நாடுகள் வந்து இணைந்து பணியாற்றும். இந்த உரையாடல் வந்து மிகவும் பயனுள்ளதாக இருந்துச்சு. ஷேக் அவர்களுடைய தலைமையில கத்தார் நாடு புதிய உச்சத்தை வந்து எட்டியிருக்கு. இந்தியா கத்தார் உறவிலையும் முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கு. இந்த உறவை அடுத்த கட்டத்துக்கு எடுத்து செல்லும் வகையில இந்த சந்திப்பு வந்து நடந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இது குறித்து கத்தாருடைய தலைவர் வந்து என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, கத்தார் நாட்டுடைய வர்த்தக நண்பர்கள்ல இந்தியா வந்து முக்கியமானது. இந்தியாவுக்கும் கத்தாருக்கும் இடையே நீண்ட காலமாக ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் இருக்கு.
வர்த்தகம், பொருளாதாரம், முதலீட்டுல இரண்டு நாடுகளும் நன்கு ஒத்துழைப்பு வழங்கிட்டு வர்றோம். இதை இன்னும் வலுப்படுத்தி இரண்டு நாட்டுக்கும் இடையிலான நட்புறவின் மூலம் முன்னேற்றம் அடைவதற்கான திட்டங்களை இந்த சந்திப்பு வந்து நிகழ்த்தியிருக்கு அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. மேலும் விரைவில் வந்து குஜராத்ல கத்தார் நாட்டுடைய தேசிய வங்கி வந்து திறக்கப்பட இருக்கு. இதன் மூலம் வர்த்தகத்தை தங்கள் நாட்டு பணத்திலேயே பரிவர்த்தனை செய்து கொள்ளவும் திட்டமிட்டிருக்கிறோம். அதனால இந்தியாவுக்கும் கத்தாருக்கும் இடையிலான உறவு இனி வரும் காலங்களில் குறையாது, மேலும் மேலும் அதிகரிக்கும். இந்த நட்பு தொடர்ந்து கொண்டே இருக்கும். இந்த நட்பை நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். இந்தியாவுடைய நட்பு எங்களுக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னும் எங்களுக்கு எங்களால் முடிஞ்ச உதவியையும் சப்போர்ட்டையும் நாங்கள் இந்தியாவுக்கு செய்வோம். அதே போல இந்தியாவும் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம். சப்போர்ட்டாக இருப்பாங்க. கொரோனா காலத்தில் பெரிய அளவில் உதவி செஞ்சாங்க அப்படின்னும் கத்தாருடைய தலைவர் வந்து சொல்லியிருக்கிறாரு. சரி நண்பர்கள், இதோட நாம் இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.